Hi friends, welcome to G D Law Studies. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு உயிலை எதிர்த்து எத்தனை வருடத்திற்குள் நீதிமன்றம் செல்லலாம் என்ற கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு அப்பா இருக்காரு, அவருக்கு வந்து நான்கு பிள்ளை இருக்காங்க. நான்கு பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு மட்டும் அவருடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே உயிலாக எழுதி வச்சுட்டு இறந்துறாரு. அந்த உயில் வந்து அன்ரிஜிஸ்டர்ட் உயிலாக இருக்குது. இப்போ எழுதி வா வச்சிருக்காரு இல்லையா ஒருத்தர், அவர் வந்து அவர் பேரில் அந்த உயிலை வச்சு எத்தனை வருஷத்துக்குள்ளே ப்ராப்பர்ட்டியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாத ஒரு அந்த மூன்று பிள்ளைகள் மேலே எழுதி வைக்காத இறந்தாங்க இல்லையா, அப்போ அந்த மூன்று பிள்ளைகள் இந்த உயிலை எடுத்து எத்தனை வருஷத்துக்குள்ளே நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலான்ற கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாரிசு உரிமை சட்டப்படி ஒரு வில்லை இந்த காலத்திற்குள் சேலஞ்ச் பண்ண வேண்டும் என்ற ஒரு குறிப்பிட்ட எந்த சட்டத்திலும் சொல்லப்படவில்லை. அதாவது வாரிசு உரிமை சட்டப்படி ஒரு உயில் எழுதியிருக்காங்கன்னா அது ரிஜிஸ்டராக இருந்தாலும் சரி அன்ரிஜிஸ்டர்டாக இருந்தாலும் சரி, இந்த காலத்துக்குள்ளே உங்களுடைய யார் பேரில் எழுதியிருக்காங்களோ நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் இந்த வருஷத்துக்குள்ளன்னு எந்த ஒரு சட்டத்திலும் குறிப்பிடப்படவில்லை. அதே போல் ஒரு உயில் வந்து எழுதிட்டாங்க, அதில் முரண்பாடு இருக்கிறன்ற பட்சத்தில் அந்த பர்சனை இத்தனை வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வழக்கு தொடுக்கணுன்ற ஒரு வரையறை வாரிசு உரிமை சட்டப்படி இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு உயிலை நிராகரிக்கணும்னா என்னென்ன வந்து கிரவுண்டில் அடிப்படையில் அந்த இது கேன்சல் பண்ண முடியும் ஒரு உயிலன்றதை பார்க்கலாம். நம்ம இந்தியன் சக்சஷன் ஆக்ட் படி நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் படி that grounds are section fifty nine, sixty one, sixty three. அதாவது ஒரு உயிலை எழுதியவர் சரியான மனநிலையில் எழுதலைன்றனோ, அவரை வந்து அன்சவுண்ட் மைண்டடில் இருந்தாருனோ, அவரை மிரட்டியோ இல்லது அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தியோ உயிலை எழுதி வாங்கியிருக்காங்க என்றோ, அல்லது வந்து எழுதிய கொடு மை உயில் எழுதி கொடுத்தவர் மைனர் என்றோ, அல்லது உயில் எழுதி கொடுத்தவர் குடிபோதையில் இருந்தார் என்றோ, அல்லது வந்து உயிலை எழுதுவதற்கான நடைமுறைகளை கரெக்டாக சரியாக பின்பற்றவில்லை, சாட்சிகள் எல்லாம் வந்து சைன் பண்ணலை, சரியான ஒரு நிரூபணம் இல்லை என்ற காரணம் காட்டி இந்த கிரவுண்ட் அடிப்படையில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணி இதை நிரூபித்தால் நீங்கள் அந்த உயிலை வந்து கேன்சல் செய்ய முடியும். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி வாரிசு உரிமை சட்ட பிரகாரம் ஒரு உயிலை இன்னொருத்தர் யார் பேரில் எழுதியிருக்காங்களோ அவங்க நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் இல்லை அந்த உயிலுக்கான முரண்பாடு இருக்கிறவங்க கேஸ் வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு கால வரையறையும் சொல்லலைன்னு சொன்னாலும், நீங்கள் ஒரு நீதிமன்றத்தை அணுகும்பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே அணுகுனாக்கா உங்கள் மேலே நீங்கள் அதில் இருக்கிற சிக்கல்களை நீங்கள் எளிமையாகவே தீர்க்க முடியும். அதை விட்டுட்டு நிறைய வருஷங்கள் கழித்து நீங்கள் போய் நீதிமன்றத்தை அணுகுறீங்கன்னா நீதிமன்றம் உங்களை ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடு தான் பார்க்கும்.
அதே போல் எங்கெல்லாம் சட்டத்தில் காலக்கெடு என்ற ஒரு விதிகள் வ விதிக்கப்படலையோ அங்கெல்லாம் வந்து இந்தியன் கா லிமிடேஷன் ஆக்ட் வந்து செயல்படுது. இந்த லிமிடேஷன் ஆக்ட் என்ன சொல்றதுன்னா மூன்று வருடத்திற்குள் தாக்கல் செய்யலாம் என்று சொல்கிறது. அதே போல் இந்த உயில் வந்து எப்போ காலக்கெடு ஆரம்பிக்குதுன்னா அவர் உயில் எழுதியதுலேருந்து மூன்று வருடம் கிடையாது, அவர் இறந்ததுலேருந்து மூன்று வருடம் கிடையாது. அப்போ எப்போலேருந்து இந்த உயில் வந்து அந்த மூன்று வருடம் ஆரம்பிக்குதுன்னா இந்த உயிலை பற்றின ஆப்போசிட் பார்ட்டிக்கு முரண்பாடு ஏற்படுகின்றது, ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அன்றையில இருந்து மூன்று வருடத்திற்குள்ள நீதிமன்றத்தை அணுகி வழக்கில் தாக்கல் செய்யலாம். இந்த மூன்று வருடம் லிமிடேஷன் ஆக்டில் கூறியபடி இது தெளிவாக மூன்று வருடம் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இதை இந்தியன் லிமிடேஷன் ஆக்டில் இருந்து நம்ம காலவரையை எடுத்துக்கொள்கிறோம். இதில் முக்கியமான விஷயமாக என்னன்னா மெட்ரோபாலிட்டியன் சிட்டிஸ்ன்னு என்று அழைக்கப்படுகிற சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த மாதிரி மூன்று இடங்களில் இருக்கிற உயில் எழுதி வச்சிருக்காங்கன்னா அந்த உயிலை கண்டிப்பாக வந்து ப்ரொபேட் செய்யணும். அதாவது உயிலை மெய்ப்பிக்க வேண்டும். உயிலை மெய்ப்பிப்பது என்னன்னா ஒரு உயில் எழுதி வச்சிருக்காங்க, அந்த உயிலை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் தாக்கல் பண்ணணும், ப்ரொபேட் பண்ணணும், உயிலை வந்து ப்ரொபேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போயிட்டு பெட்டிஷன் தாக்கல் பண்ணினீங்கன்னா அந்த உயிலுக்கான லீகல் இயர்ஸ் யார் யார், அந்த ப்ராப்பர்ட்டிக்கான லீகல் இயர்ஸ் யார் யாரோ அவங்க எல்லாருக்குமே வந்து கோர்ட்டில் இருந்து பெட்டிஷன் அனுப்புவாங்க. அவங்களுக்கு எதனா அப்ஜெக்ஷன் இருக்குதான்னு சொல்லிட்டு அதையும் விசாரித்து அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உயிலை வந்து ப்ரொபேட் பண்ணி அதற்கான ஆர்டரை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த உயில் ப்ரொபேட்டோடைய ஃபுல் வீடியோ டீட்டெயில்டாக வந்து நான் இந்த வீடியோ சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் கேட்கலாம், அது ஏன் சென்னை இந்த மூன்று சிட்டி மெட்ரோபாலிட்டியன் சிட்டிஸ் மட்டும் சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்துட்டு ஆங்கிலேயர்கள் இந்த மூன்று சிட்டிஸையும் வந்து ஆண்டுட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய சில்ட்ரன்ஸ்லாம் வந்து ஃபாரினில் செட்டில் ஆனதால இந்த அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து வேற யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக இந்த உயில் இருந்ததுன்னா அந்த உயிலை வந்துட்டு ப்ரொபேட் கண்டிப்பாக பண்ணணுன்ற ஒரு சட்டத்தை இயற்றப்பட்டுள்ளது. ஸோ இதுலேருந்து அடிப்படையாக என்ன தெரியுதுன்னா, ஒரு உயில் ஒருத்தர் எழுதி வச்சிருக்காருன்னா அவர் யார் பேரில் எழுதி வச்சிருக்காரோ அவர் எத்தனை வருஷத்துக்குள்ளேயும் அவருடைய ப்ராப்பர்ட்டியை வந்து அந்த உயிலேருந்து நேமை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதற்கான கால வரையறை குறிப்பிடப்படவில்லை. அதே போல் அந்த உயிலை எதிர்த்து வழக்கு தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் வழக்கு தொடுத்தாதான் நீங்கள் வந்து அதில் வெற்றி பெற பெறுவீங்கன்னு சொல்லிட்டு வாரிசு உரிமை சட்ட பிரகாரம் எந்த ஒரு கால வரையும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் நம்ம வந்து இந்தியன் லிமிடேஷன் ஆக்ட் பிரகாரம் எந்த ஒரு சட்டத்திற்கு வந்து காலவரையை குறிப்பிடலையோ அதுக்கு வந்து இந்தியன் லிமிடேஷன் ஆக்ட் பிரகாரம் மூன்று ஆண்டுகள் எடுத்துக்கலாம். இந்த மூன்று ஆண்டுகள் இருந்து கரெக்டாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இந்தியன் லிமிடேஷன் ஆக்ட் பிரகாரம் மூன்று ஆண்டுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூன்று ஆண்டுகளுக்குள்ள இப்போ உங்ககிட்ட உயில் இருக்குதுன்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்து ப்ரொபைட் பண்ணிக்கங்க, அதாவது அந்த உயிலை வந்து மெய்ப்பிச்சுங்க.
இல்லை வந்து உங்களுடைய நேமில் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க. இல்லை வந்து வேற ஒருத்தவங்க மேலே எழுதி வச்சிருக்க உயில் மேலே உங்களுக்கு ஆட்சேபனை இருக்குது, அதுக்கான எவிடன்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தில் தாராளமாக வழக்கு தாக்கல் பண்ணலாம். அதற்கான நியாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பேசிக் லாஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.